வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியலின் இன்றைய ப்ரொமோ வெளியாகி இருக்கிறது. அன்பு மற்றும் ஆனந்தியின் காதலை பற்றி தெரிந்து கொண்ட மகேஷ் முழுமையாக அவர்களை வெறுக்க ஆரம்பித்து விட்டான். அதே நேரத்தில் அன்புவின் அம்மா இனியன் நீங்கள் அந்த கம்பெனியில் வேலை செய்ய வேண்டாம் என்று ஒரே தடியாக சொல்லிவிட்டார். ஆனால் அன்பு ஆனந்தியின் அக்கா திருமணத்துக்கு பணம் தேவைப்படுவதை காரணம் காட்டி இருவரும் மீண்டும் கம்பெனிக்கு போக திட்டமிடுகிறார்கள். இன்று வெளியாகி இருக்கும் ப்ரொமோவில் ஆனந்தி ஹோஸ்டல் வாட்ச்மேனிடம் மகேஷ் இப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கும் போது நானும் அன்புவும் அவருடன் இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு போகிறாள். ஆனந்தி மற்றும் அன்பு இருவரையும் கம்பெனியில் பார்த்ததும் மித்ராவுக்கு பயங்கரமான கோபம் வருகிறது. உடனே பார்வதிக்கு போன் பண்ணி போட்டு கொடுக்கிறாள். உடனே பார்வதி நான் இப்பவே கம்பெனிக்கு வந்து அவங்க ரெண்டு பேரையும் வெளியே அனுப்புகிறேன் என்று சொல்கிறார். ஆனால் தில்லைநாதன் பார்வதியின் திட்டத்துக்கு உடன்படுவதாயில்லை. அன்பு மற்றும் ஆனந்தி இரண்டு பேரும் இந்த கம்பெனியில தான் வேலை செய்வார்கள் என்று சொல்கிறார். இது மகேஷுக்கு பெரிய கோபத்தை உண்டு பண்ணுகிறது. ரூமுக்கு வந்து கதறி அழும் மகேஷை மித்ரா கட்டிப்பிடித்து சமாதானம் பண்ணுகிறார். ஆனந்தியை முழுக்க வெறுக்கும் மகேஷ் மித்ராவின் காதல் வலையில் விழுகிறானா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.